Praise the Lord. எல்லாரும் சந்தோஷமாக இருக்கிறீங்களா? கர்த்தர் நமக்கு கொடுத்த இந்த புதிய நாளுக்காக கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த காலை நற்செய்திக்கு உங்களை வரவேற்கிறேன். இந்த நாளுக்குரிய வார்த்தையை நாம் கேட்க போகிறோம். சங்கீதம் 103 5வது வசனம், நன்மையினால் உன் வாயை திருப்தியாக்குகிறார், கழுகுக்கு சமானமாய் உன் வயது திரும்ப வாழ வயது போலாகிறது. எவ்வளோ ஒரு அருமையான ஒரு வார்த்தை. நம்முடைய கர்த்தர் நன்மையினால் நம்மை திருப்தியாக்குகிறார். வேதவசனம் சொல்லுகிறது, நன்மையினால் உன் வாயை அவர் திருப்தியாக்குகிறார். இந்த நாளிலே நன்மைக்காக நாம் ஜெபித்து கொண்டிருக்கிறோம், நன்மையை தேடி கொண்டிருக்கிறோம். என் குடும்பத்திலே, என்னுடைய பர்சனல் லைஃப்பில், என்னுடைய வாழ்க்கையில் நன்மை வராதா என்று நீங்கள் ஏங்கி கொண்டிருப்பீர்களே, ஆனால் இன்றைக்கு உங்களுக்குரிய வார்த்தை, நன்மையினால் என் தேவன் உங்களை திருப்தியாக்குவார். நம்முடைய வாழ்க்கையில் நன்மையை கொடுக்க நன்மை செய்கிற தேவன் அவர் ஆயத்தமாக இருக்கிறார். பாருங்களேன், இந்த வார்த்தையினுடைய தொடக்கம் 1வது 2வது வசனத்திலே ரொம்ப அழகாய் சொல்லப்பட்டிருக்கிறது. என் ஆத்துமாவே கர்த்தரை துதி, என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி. பாருங்களேன், நம்முடைய ஆத்துமா தேவனை நோக்கி நன்றி உள்ளதாய் துதிக்க வேண்டும். இன்றைக்கு அநேக குடும்பத்தில் அநேக ஜப குறிப்புகள் உண்டு. ஆண்டவரே இதை செய்யுங்க, எனக்கு அதை செய்யுங்க, எனக்கு அது வேணும் இது வேணும்னு சொல்லி. ஆனால் அவர்கள் எதை குறித்தும் நன்றி சொல்ல மாட்டார்கள். நம்முடைய தேவன் எதிர்பார்ப்பது என்னவென்றால், நம்முடைய ஆத்துமா அநேக காரியத்தை குறித்து ஏங்கி ஜப குறிப்பை குறித்து இந்த ஜபங்களெல்லாம் நிறைவேறுமா என்று ஏங்குகிறதை காட்டிலும் நம்முடைய ஆத்துமா தேவன் செய்த நன்மைக்காக ஸ்தோத்தரிக்க வேண்டும், அவரை துதிக்க வேண்டும், அவரை வாழ்த்த வேண்டும், அவர் நாமத்தை கனப்படுத்த வேண்டும். அப்படி துதிக்கிறவர் ஒரு உள்ளம் நமக்குள்ளே இருக்கும் பொழுது நம்முடைய வாழ்க்கை எப்படிப்பட்டதாய் மாறும் தெரியுமா? ரெண்டு ஆசீர்வாதம். நன்மையினால் உங்கள் வாயை திருப்தியாக்குவார். உங்களுடைய வாழ்க்கையில் நன்மைகளை கர்த்தர் தருவார். நன்மையும் கிருபையும் உங்கள் வாழ்க்கையில் தொடர கர்த்தர் செய்வார். அது மாத்திரமல்ல, கழுகுக்கு சமானமாய் உன் வயது திரும்ப வாழ வயது போலாகிறது என்றால் என்ன அர்த்தம்? உங்கள் வயது மறுபடியும் கழுகை போல ஒரு புது பலனோடு எழும்ப கர்த்தர் உதவி செய்வார். அநேக பேருடைய வாழ்க்கையில் பார்க்கும் பொழுது சோர்வுகள், பலவீனங்கள் பார்க்கும் பொழுது, ஐயோ நான் ரொம்ப வயசாயிட்டேனோ, ஐயோ என் வாழ்க்கையில் இவ்வளோ பலவீனங்கள் இருக்கிறத. இந்த நாளில் அவரை நல்ல ஸ்தோத்திரிங்க, அவருக்கு பிரியமானதை செய்யுங்க. உங்கள் வாழ்க்கையை, உங்கள் வயதை திரும்பவும் வாழ வயதை போல் ஆக்குவார். கழுகு எப்படி பாருங்களேன், 40 வருடம் தான் அதனுடைய வாழ்க்கை. ஆனால் 40வது வருடத்தில் கழுகு தன்னை புதுப்பித்து கொள்கிறதோ அதே போல் ஒரு வாழ வயதை கர்த்தர் தந்து உங்களை நடத்துவார். பிற்பாடு கழுகினுடைய ஆயுசு நாட்கள் 30 வருடம், அது 70 வருடம் வாழுகிறது. அதே போல் உங்கள் வாழ்க்கையை மாற்றுவார். நன்மையினால் திருப்தியாக்கி வாழ வயதை தந்து ஆசீர்வதிப்பார். அவரை துதிங்க. இந்த நாளில் குடும்பமாக சேர்ந்து அவரை ஸ்தோத்திரம் பண்ணுங்க. அவர் செய்தவைகளுக்காய், செய்ய போகிறவைகளுக்காய் இப்பொழுதே நன்றி சொல்லுங்கள். நிச்சயமாய் கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். உங்களுக்காய் ஜெபிக்கிற பரிசுத்த பிதாவே, வார்த்தை கேட்ட ஒவ்வொரு வார்த்தையின்படி ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you.